வந்து முருங்கைக்காட்டுக்கு வந்து தண்ணி எடுத்து விட்றோம். தண்ணி எடுத்து அப்படியே லைவ் போடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ் வாங்க. அங்கே ஏதோ கோழி கத்திட்டு இருக்காங்க, பார்க்கலாம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவ் வாங்கப்பா. அங்கே ஒரு கோழி கத்திட்டு இருக்காரு, நம்ம கோழி தான். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ் வாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், ஏன்னா நம்ம லைவ் போட்டிருக்கிறது அதிகமாக யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே லைவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவ் வாங்க. ஹாய் ஹாய் வாங்கப்பா, லைவ் வாங்க. ஃப்ரீயாக இருக்கிறவங்க அப்படியே லைவ் வாங்க. அங்கே நம்ம கோழி கத்திட்டு இருக்காரு. நம்ம கரெக்டான டைமில் லைவ் போட முடியலங்க, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம 4 மணிக்கு பால் கறக்கிற லைவ் வந்து போடவே முடியல. ஏன்னா அப்போ தான் வந்து மித்துக்குட்டியும் எழுந்திரிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டைமுமே செட் ஆக மாட்டேங்குது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், அதான் லைவ் போட்டேன். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ் வாங்க. யார் யார் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படியே லைவ் வாங்க. வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள் லைவில் வரவங்க. இருங்க, ஃபோன் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடுறேன், நான் நமக்கு கிளியர்ஸ் கிடைக்காது அந்த அளவுக்கு. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ் வாங்க. யாரோ லைவில் இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா, எனக்கு தெரியல. நீங்கள் லைவில் இருந்தீங்கன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், லைவில் இருக்காங்க, யாருன்னு தெரியலையே, கமெண்ட் பண்ணவே இல்லை. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, யாருன்னு தெரில. அப்படியே ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே ஹாய்ங்க, லைவில் வாங்கப்பா. லைவ் வந்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே லைவ் வந்தாச்சு. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குது. 4 மணிக்கெல்லாம் கொஞ்சம் பிஸி ஆகிடும், 4, 4:30க்கெலாம். அதனால் அந்த டைமில் லைவ் போட முடியல, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஹாய் ஹாய், வாங்க வாங்க, லைவ் வாங்கப்பா. வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள், ஏன்னா எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா. வீடியோ ஓரளவுக்கு கிளியராக இருக்குங்களா? ஹாய், வாங்க வாங்க, லைவ் வாங்க, லைவ் வாங்க. இப்போ தான் யாரோ வந்திருக்காங்க. ஹாய் ஹாய்ங்க, என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா, அப்போ தான் நீங்கள் லைவ்ல இருக்கிறது எனக்கு தெரியும். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் லீவா? என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணவே இல்லை. லைவை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்கீங்க. லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தானே எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியும். எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், என்ன ஊர் சொல்லுங்கள், அப்போ தான் நான் வந்து லைவை படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாய்ங்க, லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. அக்கா பாய், அக்கா பால் கறக்கலையா? இன்னும் இல்லைங்கப்பா, இன்னைக்கு பால் கறக்கலை. 4, 4:30க்கு தான் பால் கறக்குவோம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைம் தான், அதனால தான் லைவ் போட்டேன். 4:30க்கு தாங்க பால் கறக்குவோம். என்ன ஊர்லேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து சொல்கிறேன். இப்போ பால் கறக்கலைங்க, 4, 4:30க்கு தான் பால் கறக்குவேன். இப்போ பால் கறக்கலை. வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா, ஓரளவுக்காச்சும் வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள்.
அக்கா பால் கறக்கலையா? அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கும் இவங்க. ஹாய்ங்க, லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் நீங்கள் யார் லைவ்ல இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் லைவ்ல இருக்கவங்க யாருமே கமெண்ட் பண்ணல, என்னாச்சு? வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்க. என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. அக்கா சுரேஷ் சுரே என்ன பேர்? சுரேஷ் சுரேஷ் ஹாய். ஹாய்ங்க ஹாய்ங்க, வாங்க வாங்க வாங்க. என்ன மகள் நல்லா நல்லா இருக்கோங்க. என்ன மகள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கணேஷ் சொல்லியிருக்காங்க. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கப்பா. ஊர் சொல்லுங்கள், உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சுரேஷ் சுரேஷ் ஹாய் சொல்லியிருக்காங்க. நம்மளும் ஹாய் சொல்லலாம். நிறைய பேர் சொன்னாங்க இப்போ எங்கள் பேர் சொல்லி எங்களோட கமெண்ட்டை படிங்கன்னு. ஏன்னா நம்மளோட வயசில் மூத்தவங்களும் நமக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, நம்மளோட சின்ன பசங்களும் கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால தாங்க நாங்கள் யார் பேரையுமே நான் படிக்கல, தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்கள் கமெண்ட் பண்ணுறவங்க உங்கள் பேர் மட்டும்தான் வரும், உங்களை பற்றி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. அதனால தான் நான் உங்கள் பேரை படித்து சொல்லலை. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, எங்கள் பேரை படித்து கமெண்ட்டை படிங்க அப்படின்னு சொல்லி. முடிஞ்ச அளவு படிக்கிறேங்க. ஏன்னா என்னோடய வயசில் மூத்தவங்களும் நான் கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் நான் வந்து அவங்கள அவமரியாதை பண்ண மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் நான் பேர் சொல்லி படிக்கல, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என்ன மகள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய்ங்க, லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்கப்பா. எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னாச்சு லைவ்ல இருக்கவங்க இன்னைக்கு? லைவ்ல இருக்காங்க ஆனால் யாருமே கமெண்ட் பண்ணல, என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் லைவ்ல இருக்கிறது எனக்கும் தெரியும். என்ன மகள் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் பிஸியாக இருக்கீங்களா? ஃப்ரீயாக இருக்கீங்களா? பிஸியாக இருக்கீங்களா? ஃப்ரீயாக இருக்கீங்களா? வீடியோ கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கப்பா. ஏன்னா எனக்கு இங்கேருந்து பார்க்க தெரியாது. ஓரளவுக்கு வீடியோ கிளியராக இருக்கான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் நீங்கள் லைவ்ல இருக்கிறது எனக்கும் தெரியும். ஹாய்ங்க, லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ ஓரளவுக்காச்சும் கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா. என்னாச்சு? லைவ்ல இருக்கவங்க யாருமே கமெண்ட் பண்ணல. நம்ம லைவ்ல இருக்கிறது பாவம் பாதி பேருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து கரெக்டான டயத்துக்கு வர முடியாதுங்க. தப்பாக நினைக்காதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வேலை அந்த அளவுக்குங்க. தோட்டத்து வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்கிறதுனால எப்போ தோட்டத்து வேலை முடியும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா கரெக்ட் டைம் வச்சு என்னால் லைவ் போட முடியல. பார்க்கலாங்க. நம்ம லைவுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி லைவ் போட சொல்கிறாங்க. அந்த டைம் எனக்கு இல்லை. ஏன்னா லைவ் போகிற டைமில் தான் வேறு எதனா வேலை வந்துடுது. தப்பாக நினைக்காதீங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால தான் லைவ் போட்டேன். ஹாய்ங்க, ஹாய், வாங்கப்பா வாங்கப்பா. லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கவங்க என்னாச்சு? லைவ்ல இருக்கீங்க, அப்படியே போயிட்டே இருக்கீங்க. லைவ்ல இன்னைக்கு என்ன டல் ஆயிடுச்சு லைவு.
லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் யாருன்ட்டு எனக்கும் தெரியும். நானும் அப்புறம் உங்கள் கூட பேச முடியும். யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள். என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்றும் புரியலையே நீங்கள் சொல்கிறது. எருந்து என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையே. எம்ஏ என்னப்பா சொல்கிறீங்க? ஒன்றும் புரியல. தமிழில் அனுப்புங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் அனுப்புங்க. நீங்கள் அனுப்புறது இங்கிலீஷ் தான், ஆனால் என்ன அனுப்புறீங்கன்னு தெரியல. என்ன அனுப்புறீங்கன்னு தெரியலையே. நீங்கள் அனுப்புகிறதே எனக்கு புரியலை. மொத்தத்தில் ஏதோ கேட்டிருக்கீங்க, ஒன்றும் புரியல. என்னன்ட்டு தெளிவாக சொல்லுங்கள். வீடியோ ஓரளவுக்காச்சும் கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா. என்ன கேட்டிருக்கீங்க? ஒன்றும் புரியலையே. வீடியோ ஓரளவுக்கு கிளியராக இருக்கா? லைவில் இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்னாச்சு? லைவில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் ரீப்ளை பண்ண முடியும். லைவ் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை டைம் இல்லையா? நான் இலங்கை, இப்போது கட்டாரில் இருக்கிறேன். சாப்பிட்டு கொண்டு உங்கள் வீடியோ பார்க்கிறேன். நன்றி மகள். ஓகே ஓகேங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறாங்களாம்மா, அதனால தான் உங்களால் கமெண்ட் பண்ண முடியல. சாப்பிடாம இருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் கரூருங்க, கரூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து நம்ம என்னோடய லைவை பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து கரூர் மாவட்டம்ங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம லைவுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்களாட்டுக்கு, அதனால தான் எந்த ஊருன்னு கேட்குறீங்க. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் கரூர் மாவட்டம்ங்க. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். என்னாச்சு? 2 பேர் தான் கமெண்ட் பண்ணுறாங்க, மீதியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்களா இன்னமும்? ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்படியே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா நேற்று கமெண்ட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் பால் கறந்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரீப்ளை பண்ண முடியலைங்க. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் சகோதரி லட்சுமி எங்கே பால் கறக்கும் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக பால் கறக்கிற வீடியோ போட்டுடலாங்க. இப்போ நமக்கு பால் கறக்கிற வீடியோ போடலை, ஏன்னா நாங்கள் 4:30க்கு தான் பால் கறக்குவோம். ஏன்னா எனக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க பால் கறக்கிறதுக்கு, அதனால தான் நேற்று போட முடியலை, பாதிலேயே அப்படியே கட் பண்ணிட்டேன். தப்பாக நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் பால் கறக்கும்போது நம்ம ஒரே மாதிரி வீடியோ போட்டோம்னாலும் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துருங்களாமா. நம்ம சேனல் இன்னும் மானிட்டேஷன் ஆகலைங்க, அதனால தான் டெய்லியும் பால் கறக்கிற வீடியோவே போட முடியல. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் ஒரு நாள் பால் கறக்கிற வீடியோ நாளைக்கு போடுறேன். ஏன்னா நம்ம டெய்லி தொடர்ந்தே பால் கறக்கிற வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரீயூஸ்டு கண்டென்ட் ஆகிடுங்களாமா. அதனால தான் நான் வீடியோ போடல பால் கறக்கிற மாதிரி. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் நாளைக்கு போடுறேன். இல்லைன்னா இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 4, 4:30க்காட்டம், இப்போ 4 மணி ஆயிடுச்சு, 4:30க்காட்டம் போடுறேன். சகோதரி லட்சுமி எங்கே பால் கறக்கும் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக பால் கறக்கிற வீடியோ போடுறேங்க விக்னேஷ் அவங்க சொல்லியிருக்காங்க. லட்சுமிங்கிறது யாரும் இல்லைங்க, எங்கள் மாட்டு பேர் தான். அவங்க நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அங்கே கோழி கத்திக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஓய், நம்ம பேசும்போது தாங்க கோழி குருவி எல்லாம் கத்துது. ஓய், அவர் போக மாட்டார், அவர் தீனி போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால கத்திக்கிட்டு இருக்காரு. வேற யாரும் தப்பாக நினைக்காதீங்க. யாருன்னு உங்களுக்கு காட்டணுமா? இருங்க பின்னாடி திருப்பி காட்டுறேன். அங்கே பாருங்க, எங்கடா இங்கே இந்த சைடில் இருக்காங்க, அங்கே நின்று தான் கத்திக்கிட்டு இருக்காரு.
மாடு மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போனாலும் முடிந்தளவு அதையும் வீடியோ போடுங்க. ஓகேங்கண்ணா, ஓகே ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து நான் எப்போவுமே செல்லை கையிலே எடுத்துகிட்டு போனோம்னா எங்கள் வீட்டுக்காரர் பிச்சு போடுவாருங்க. ஏன்னா வந்து செல்லு வந்து ஒரு லிமிட்டாக தான் யூஸ் பண்ணணும். அதுவும் நான் இப்போ லைவ் போடுறதே வந்து எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி தான் லைவே போடுறதுக்காக தான் ஃபோன் வாங்கியிருக்கேன். அடிக்கடிலாம் செல்லெல்லாம் யூஸ் பண்ணால் திட்டுவாங்க. ஏன்னா நான் குழந்தை பையன் இருக்கிறதுனால அவனையும் பார்க்கணும், நம்ம யூடியூப்பையும் பார்க்கணும். அதனால தான் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. 2 பேர் தான் கமெண்ட் பண்ணுறாங்க. என்னமோ சொல்கிறாங்க, 9 மாதிரி சீரு என்ன புரியலையே நீங்கள் சொல்கிறது, எனக்கு தெளிவாக சொல்லுங்கப்பா. யார் சொல்கிறது அப்படி? ஏன் நம்ம லைவ்ல இருக்கும்போது அப்படியே ஏதோ ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அது எதனாலனே தெரியல. லைவ்ல இருக்கும்போது ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. நம்ம அதை அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு கிராமத்து வாழ்க்கை மிகவும் பிடிக்கும். அப்படிங்களா? எனக்குமே ரொம்ப பிடிக்குங்க கிராமத்து வாழ்க்கை. நம்ம வந்து ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருந்தோம்னா இடையில இடையில அதாவது லைவை பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்க, அப்படியும் இருக்கும் இப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும். நம்ம பாசிட்டிவ் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம நெகட்டிவ் வந்து கொண்டுட்டு வரக்கூடாது. ஏன்னா நெகட்டிவாக யோசிக்கிறவங்க தான் நெகட்டிவை பற்றி பேசுவாங்க. நான் என்றைக்குமே பாசிட்டிவாக தாங்க நினைக்குவேன். யார் அது? ஏன் என்னாச்சு இன்னைக்கு லைவ் ரொம்ப டல்லாக போயிட்டே இருக்குது? அது ஹாய்ங்க, வாங்கப்பா, லைவ் வாங்க, லைவ் வாங்க. என்னாச்சு இன்னைக்கு லைவ் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ்ல கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுறேன். நல்லா ரீப்ளேவாக பண்ணுங்கள், சரிங்களா? ஹாய்ங்க, ஹாய், வாங்க வாங்க. நவமணி வாங்க. நேத்தியுமே நீங்கள் லைவ்ல வந்தீங்க, என்னால் ரீப்ளே பண்ண முடியல, சாரிப்பா, தப்பாக நினைக்காதீங்க. அது பால் கறந்துக்கிட்டே உங்கள்கிட்ட லைவ்ல பேச முடியல, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே லைவ்ல கண்டினியூ பண்ணுங்கப்பா. என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். ஓரளவுக்காச்சும் வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். ஹாய்ங்க, வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம லைவை பார்த்துக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்கள். பிஸியாக இருந்தீங்கன்னா வேலையை பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம லைவ் அப்படியே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் லைவ் பார்க்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க, ஆனால் என்னென்ன ஊர்லேருந்துலாம் லைவ் பார்க்குறீங்கன்னு தெரியல. அதனால் உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நவமணி நவமணி ஹாய் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிடலாம். என்னாச்சு? வீடியோ ஓரளவுக்கு கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா. வீடியோ ஓரளவுக்கு கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். 15 பேர் பார்க்குறாங்க, ஆனால் 3 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. சரி விடுங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக்கு தட்டி விடுங்க. டபுள் டச் பண்ணினீங்கன்னா லைக் ஆகிக்கும். உங்களுக்கு லைக் பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி விடுங்க. அதாவது நம்ம வீடியோஸ் பார்த்து பிடிச்சவங்க டபுள் டச் உங்கள் ஸ்க்ரீனை டச் பண்ணினீங்கன்னா லைக் ஆகிக்கும்.
என்னாச்சு? ஹாய் வாங்க வாங்க வெங்கடாசலம். எஸ் வாங்க. யாரையும் தப்பாக நினைக்காதீங்க உங்கள் பேர் சொல்கிறேன்னு. ஏன்னா நீங்கள் வந்து வயசில் மூத்தவங்களாகவும் இருப்பீங்க. ஏன்னா வந்து யாருன்னு பேர் படித்து சொன்னால் தான் தெரியும் மற்றவங்களுக்கு, அதுக்காக தான். ரெங்கமலைக்கு தென்புறம் அப்படிங்களா? எனக்கு ரெங்கமலை கேள்விப்பட்டிருக்கேங்க. கரூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் போனதில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். ரெங்கமலை கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் கரூர் மாவட்டம் தாங்க. வெங்கடாச்சலம் ஹாய் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அப்படியே ஹாய் சொல்லிடலாம். ஏங்க வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கப்பா. யாருன்னா வீடியோ கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். ரெங்கமலைக்கு தென்புறம். ஓகே ஓகேங்க, சூப்பருங்க. நாங்கள் வந்து ரெங்கமலைக்கு அந்த சைடு போனதில்லைங்க. ஆனால் தெரியும் அந்த சைடுக்கு, ஆனால் போனதில்லை. சாரிங்க, அது ஏதோ டச் ஆயிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதுங்க. ரெங்கமலைக்கு தென்புறம். முருகா முருகா என்ன பேர்? முருகா விஷு. வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். திருமங்கலம் நாச்சியார் அப்படிங்களா? திருமங்கலம் எந்த மாவட்டம்னு சொல்லுங்க. திருமங்கலம் எனக்கு தெரியாதுங்க. கண்ணன் எஸ் ஹாய் சொல்லியிருக்காங்க. நம்மளும் ஹாய் சொல்லிடலாம். வாங்கப்பா லைவ் வாங்க வாங்க வாங்க. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே நம்ம லைவ் பாருங்க. அப்புறம் அப்படியே என்னாச்சு என்னமோ சொன்னா. ஓ ஓகே ஓகே, சாரிங்க. ஏன்னா எனக்கு படித்த கமெண்ட் அப்படியே மேலே தள்ளவே போக மாட்டேங்குது, அதனால தான் சாரி சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. ரெங்கமலைக்கு தென்புறம் அப்படிங்களா? சூப்பர் சூப்பருங்க. வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். திருமங்கலம் நாச்சியார் சூப்பருங்க. திருமங்கலம் எந்த ஊருங்க? மதுரை மாவட்டம். ஓகே ஓகேங்க. மதுரைக்காரவங்களா நீங்களாம்? சரி சரி. நாங்கள் கரூருங்க, கரூர் மாவட்டம். மதுரைக்காரவங்களா இருந்தாலே ஒரு கெத்துன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, பேர்லேயே அப்படியே கெத்தாக அனுப்பியிருக்காங்க பார்த்தீங்களா? அதான் மதுரைக்காரவங்கிறது. கண்ணன் எஸ் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அப்படியே ஹாய் சொல்லிடலாம். ஐயோ மழை வர மாதிரி இருக்குங்க. நம்ம லைவ் போட்டால் தான் மழை வருதுங்க பாருங்க, மழை வர மாதிரி இருக்குது. இன்னைக்கு தான் ஃப்ரீ டைம்ட்டு லைவ் போட்டால் மழை வர மாதிரி ஆயிடுச்சு. மதுரை மாவட்டங்களா? சரி சரிங்க. உங்கள் பேர் என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மதுரை மாவட்டம். சரி சரிங்க, சூப்பர் சூப்பருங்க. அப்படியே மழை வர மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, லேசாக மழை துளியெல்லாம் விழுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா? கமெண்ட்ல சொல்லுங்கள். மழை பெய்யுது. ஐயோ மழை வந்துடுச்சுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னாச்சு, லைவ் பார்க்குறவங்க யாருமே கமெண்ட்டுக்கு ரீப்ளைவே பண்ணலை. ஏன் இன்னைக்கு லைவ் ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்குது? ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் பாருங்கள், லைவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிஸியாக இருந்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை பாருங்கள். நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இல்லைங்க. நம்ம ஃப்ரீ டைமில் தான் லைவ் போடுறோம். ரெங்கமலைக்கு தென்புறம். ஓகே ஓகேங்க. கரூர் மழை வரா மாதிரியே காற்று அடிக்குது. ஹாய்ங்க, லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்னமோ மழை வரா மாதிரி எங்கள் ஊரில் அங்கே பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்னு பின்னாடி மழை வரா மாதிரி இருக்குது. மதுரை மாவட்டம் கண்ணன் ஹாய் சொல்லியிருக்காங்க. என்னாச்சு எனக்கு லைவ் கமெண்ட் பண்ணுறீங்களா, கமெண்ட் பண்ணலையா? ஐயோ சாரிங்க, சாரி சாரி, யாருக்கோ கமெண்ட் பண்ணாங்க, அது கீழே போயிடுச்சு. லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. அடடா மழை வந்துச்சு, நம்ம அப்படியே உள்ளே போய்க்கலாம். நம்ம லைவ் போடுற நேரத்தில் தான் மழை வருது. வாங்க வாங்க ஓடிடலாம். தப்பா எடுத்துக்காதீங்க. மழை வந்துச்சு, மழை வந்துச்சுப்பா. சாரி சாரி சாரி, மழை வந்துச்சு, அதனாலதான். மதுரை மாவட்டம் மழை. என் போனெல்லாம் பறக்க போகுது. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ மழை வந்துருச்சுங்க. சரி ஓகேங்க, ஃப்ரீயா இருக்கும்போது லைவ் பாருங்க. ஏன்னா மழை வந்துச்சு, போய் மாட்டெல்லாம் புடிச்சிட்டு வரலாம். தப்பா நினைக்காதீங்க. மழை தூருது. லைவ்ல இருக்கவங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கப்பா. வீடியோ ஓரளவு கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க. ஏங்க அவங்க அந்த பக்கம் இருக்கிறாங்க. உங்களால மழை பெய்யுதான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ ஓரளவுக்கு கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க. பேசுறதே உங்களுக்கு கேட்காது மழை சத்தத்துல. மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்படியே பாருங்க.